Hi hello friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Tech Tamil channel. இன்னைக்கான வீடியோவில் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துருந்த, தமிழில் நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இதுக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு மானியம் வந்து கொடுக்குறாங்க. அதிகபட்சமாக 2,10,000 ரூபாய் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானியம் வந்து வழங்குறாங்க. இந்த வீடியோவில் இதை வந்து எப்படி நம்ம வாங்கி பயன்பெறுறது, இது எப்படி அப்ளை பண்ணுறது, தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன, இதில் நடக்கக்கூடிய ப்ராசஸ்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஆல்ரெடி என்னோட வீடியோவில் கட்டுமானத்தில் இலவச வீடு திட்டத்தில் எப்படி வாங்குறது அப்படிங்கிற வீடியோ ஒன்று இருக்குது. ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு கட்டுமானம் இருந்தால் அதில் 4 லட்ச ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு உங்களை இந்த வீடு கட்டி கொள்றதுக்காக கொடுக்குறாங்க. அப்படி வீடு கட்டியிருந்தாலையும் ஒருவேளை எனக்கு வந்து நிலம் இருக்குது, அதை கட்டிக்கிறதுக்காகவும் வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. அல்லது நகரப்புறத்தில் கட்டின வீட்டுக்கே உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கும் ஏற்பாடு வந்து பண்ணி இந்த கட்டுமானத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காமல் அதையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ நாம சொல்லக்கூடிய வீடு திட்டம் எது மூலியமாக ஸ்கீமில் வருது, அது மட்டும் தேவையான ஆவணங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கனை அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், முதல் விஷயம், இந்த ilavasa veedu thittam எதன் மூலியமா எதன் கீழே வந்து இந்த ஸ்கீம் வருது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, pradhan mantri awas yojana அப்படிங்கிற திட்டத்தின் கீழே தான் 2,10,000 ரூபாய் மானியம் வீடு கட்டி கொள்றதுக்காக கொடுக்குறாங்க. இதில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இந்த எலிஜிபிலிட்டி என்னன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பயனாளியின் பெயரில் கண்டிப்பாக பட்டா வந்து இருக்கணும். அதுவும் 300 ஸ்கொயர் ஃபீட்டில் மினிமம் இது இருந்துச்சுன்னா நீங்கள் வீடு கட்டி கொள்றதுக்கான எலிஜிபிலிட்டியாக இருப்பீங்க. இரண்டாவது விஷயம், இது கட்டுறதுக்கு முன்னாடி இதற்கு முன்னாடி இலவச வீடு திட்டத்தில் எந்த ஒரு மானியமும் பெற்றிருக்கக்கூடாது. அப்படி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள் இல்லாமல் போயிடுவீங்க. பயனாளி தனது சொந்த செலவில் வீடு கட்டி கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் இந்த ஒரு மானியம் வந்து கொடுப்பாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். இந்த திட்டத்தில் நீங்கள் எலிஜிபிலிட்டியாக இருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எளிமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுடைய நியர்பையாக இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு வந்து போனீங்க அப்படின்னா ஆவாஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டு இருக்கும். அந்த ரெக்கார்டு அது என்னன்னு கேட்டிங்கன்னா, காத்திருப்பு பட்டியல், வெயிட்டிங் லிஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த வீடு திட்டத்துக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டியாக இருந்தீங்க அப்படின்னா ஆவாஸ் ப்ளஸில் உங்களுடைய எலிஜிபிலிட்டியில் உங்களுடைய பெயர் வந்து அதில் மென்ஷன் ஆயிருந்தால் கண்டிப்பாக உங்களால் இந்த ஒரு வீடு திட்டத்துக்காக நீங்கள் உங்களுடைய மானியத்தை வாங்கி கொள்ள 100% உங்களால் வந்து முடியும். இது வந்து உங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸில் அல்லது கிளர்க்கையோ நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இந்த டீட்டெயில் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. இது கொடுக்காம போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக அதை பப்ளிக்காக வந்து கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் இந்த ஒரு ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை வந்து பண்ணலாம்.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த அமௌண்ட்டை எப்படி நமக்கு ரொக்கமாக கொடுப்பாங்களா இல்லை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுப்பாங்களான்னு கேட்டிங்க அப்படின்னா மொத்தம் 4 வகையில் இந்த பணத்தை உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. வங்கி கணக்கில் தான் வந்து கொடுக்குறாங்க. அதற்கு முன்னாடி இதற்கு தேவையான ஆவணங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். பயனாளியுடைய ஆதார் கார்டு வந்திருக்கணும், ரேஷன் கார்டு, பயனாளியுடைய பட்டா, நான்காவது பேங்க் புக்கு வந்து கொடுக்க வேண்டியது வரும். இந்த 4 டாக்குமெண்ட் இருந்துச்சுனாலே நீங்கள் இந்த ஒரு ஸ்கீமுக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. இப்போ இந்த 4 நிலைகள்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நிலத்துல பேஸ்மெண்ட்டை நீங்கள் வந்து போடணும். அது உங்களுடைய சொந்த செலவில் பேஸ்மெண்ட் போட்ட பிறகுதான் இந்த ஒரு ஸ்டெப் 1உடைய அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பேஸ்மெண்ட் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்காக உங்களுக்கு 30,000லேருந்து 35,000 வரைக்குமே இந்த பேஸ் போட்டதுக்கான மானியத்தை வந்து ஒரு பேஸாக வந்து கொடுப்பாங்க. அடுத்தது ரெண்டாவது விஷயமா ஜன்னல் வரை அது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஒரு சேங்ஷன் வந்து உங்களுக்கு நடக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃப், அதாவது உங்களுக்கு காங்கிரீட் வந்து போடுறீங்க அப்படின்னா அதனுடைய பட்ஜெட் உங்களுக்கு கிடைக்கும். நான்காவதாக மொத்தமாக கம்ப்ளீட் பண்ணி பெயிண்ட்லாம் அடித்து கம்ப்ளீட் பண்ண பிறகு நான்காவது தவணையாக உங்களுக்கு ஒரு பணத்தை வந்து கொடுப்பாங்க. இது வந்து எதன் மூலியமா தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பஞ்சாயத்து மூலியமா. இது நீங்கள் எந்த திட்டம் வீடு திட்டம்னு சொன்னாலும் சரி, வேற ஏதாச்சும் நீங்கள் மூலியமா வீடு திட்டம் வாங்கியிருந்தாலையும் இதன் அடிப்படையில் இதற்கு கீழே தான் வந்து அண்டர் ப்ராசஸ் வந்து நடக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பிடிஓ அவங்களுக்கு கீழே தான் இந்த ப்ராசஸ் எல்லாமே நடக்கும். ஸோ அவங்களுக்கு கீழே ஓவர்சீர்னு இருப்பாங்க, அவங்க தான் இந்த ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுவாங்க. நம்ம நினைக்கலாம் இந்த வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டு ஈஸியாக வீடு கட்டாமல் காசு வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து நினைப்பீங்க. இது வந்து மால் ப்ராக்டிஸில் வந்து புக் ஆச்சுன்னா பிடிஓக்கும் பிரச்சனை, உங்களுக்கும் பிரச்சனை வந்து கண்டிப்பாக நடக்கும். அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வீடு கட்டினத்தை ஃபோட்டோ வந்து சப்மிட் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து பேஸ் வந்து போடுறீங்கன்னா அந்த பேஸோட உங்களுடைய பயனாளியும் அப்புறம் ஓவர்ஸ் யார் வர்றாங்களோ அவங்களுடைய புகைப்படத்தை எடுத்து ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும், இப்போ நீங்கள் பேஸ் போட்டாலையும் ஜன்னல் வரைக்கும் போட்டாலையும் இல்லை நீங்கள் வந்து காங்கிரீட் போட்டு ரூஃப் போட்டாலையும் இது ஒவ்வொரு 4 ஸ்டேஜிலுமே ஃபோட்டோ வந்து ஓவர்சியரோ கூட சேர்ந்து வைக்கணும். இது வந்து கட்டாயமாக இதை வச்சா மட்டும்தான் இந்த ஒரு ப்ராசஸ், இந்த ஃபார்ம்லாம் இருக்குது, நிறைய ஃபார்ம் ஃபில் பண்ணி அவங்க கொடுப்பாங்க ஃபோட்டோஸ்லாம் ஒட்டி. அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சாதான் இந்த அமௌண்ட் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து வரும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தானாகவே வந்து இப்போ நான் வீடு பேஸ் போட்டேன் எனக்கு மானியம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் அப்ளை பண்ண உடனே ஒர்க் ஆர்டர்னு சொல்லிட்டு ஓவர்சீஸ் கிட்ட பிடிஓ கிட்டேருந்து ஒரு ஆர்டர் வரும். அந்த ஆர்டர் வந்த பிறகு தான் நீங்கள் இந்த பேஸ் போடவே ஆரம்பிக்கணும். நீங்களாக வந்து பேஸ் போட்டுட்டீங்கன்னா மானியம் வந்து கிடைக்காது. ஒர்க் ஆர்டர் கிடைச்ச பிறகு தான் வந்து உங்களுக்கு முக்கியமாக இந்த ஒர்க் ஆர்டர் கிடைச்ச பிறகு தான் வீடு கட்டவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஸ்கீமில் மானியம் வந்து கிடைக்காது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியுமா நிறைய பேர் வந்து கேட்பீங்க. கண்டிப்பாக இது ஆன்லைனில் நான் நிறைய தேடி பார்த்துட்டு ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. இது ஆஃப்லைன் ப்ராசஸாக தான் முழுக்க வச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி முன்னாடி பண்ணவங்களுடைய லிஸ்ட்டும் இருக்குது. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஆன்லைனில் மாற்றிட்டு வராங்க. நீங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸ் போனீங்கன்னா இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு ஸ்கீமில் வந்து கிடைக்கும். ஆவாஸ் யோஜனா, பிரதமர் மந்திரியின் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலம் இந்த ஒரு 2,10,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து கிளர்க்கையோ இல்லை தலைவரையோ கேட்டிங்க அப்படின்னா உங்கள் பஞ்சாயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ எலெக்ஷன் வர்றதுனால இந்த ப்ராசஸ் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்களா இல்லை ஒர்க்கிங்கில் இருக்கான்னு வந்து கேட்பீங்க. இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் இருக்குதான். இது வந்து டீட்டெயில் ஃபுல்லாகவே பிடிஓ கிட்ட கேட்டிங்கன்னாவும் டீட்டெயில் முழுசாக கிடைச்சிரும். இந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளிகேஷன் எதுவுமே இல்லை. இருந்துச்சுன்னா நான் ஃபியூச்சரில் உங்களுக்கு வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் உங்கள் நியர்பையாக இருக்கக்கூடிய ரெண்டு விஷயத்தை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். கிளர்க்கு கிட்ட ஒன்று நீங்கள் வந்து ஆவாஸ் ப்ளஸ், அதாவது அந்த திட்டத்துக்கு எலிஜிபிளாக இருந்தால் அந்த நேம் வந்து வெயிட்டிங்கில் இருக்கும். அதையும் பார்த்த பிறகு நீங்கள் வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணிங்கன்னா இந்த ஒரு வீடு திட்டத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி வீடு வாங்கிக்கலாம். ஒருவேளை பட்டாவே இல்லைன்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள் வரமாட்டீங்க. பட்டா வாங்கின பிறகு இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ப்ராசஸ் வந்து இதில் கம்ப்ளீட் பண்ண முடியும். அதனால் ஆன்லைனில் இதோட வெப்சைட்டோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது யாரெல்லாம் வந்து சேங்ஷன் ஆயிருக்கு, அந்த சேங்ஷன் ஆனவங்களோட லிஸ்ட்டு வந்து இப்போ நம்ம எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து இதில் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் எங்கேயுமே கிடைக்கல. இது வந்து லிஸ்ட் மட்டும் இருக்குது. ஸோ தைரியமாக இதில் உங்களுடைய கிராமத்தில் யாருன்னா வாங்கியிருந்தாங்களா அவங்க பெயர் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு கேட்டிங்கன்னா கூட இந்த ப்ராசஸ் வந்து சொல்லிவிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிந்தா மறக்காம ஷேர் பண்ணிங்க. ஸோ thanks for வாட்சிங்.